நண்பர்களே, இப்போ இந்த கோழி முதல் முதலாக முட்டையிட போகுது. நேற்று வந்து இந்த இடத்தை பார்த்துட்டு போனது. அதாவது ஒரு கோழி முட்டையிட போகுதுன்னா முதல் நாளே வந்து தான் முட்டையிட வேண்டிய இடத்தை முதல்ல பார்த்துட்டு தான் போகும். அதான் இந்த கோழி செஞ்சிருக்குது. இப்போ இந்த இடத்த பார்த்து நேற்று பார்த்த இடத்துலயே அதே இடத்துல வந்து இன்றைக்கு இருந்து இருக்குது. இப்போ முட்டையிடறதுக்காக முயற்சி செஞ்சு கொண்டு இருக்குது. கோழி முட்டையிடும் போது வலியை உணரும். அதாவது கோழி முட்டையிடுறது கோழிக்கு தான் வலிக்கும். அதெல்லாம் தொடர்ந்து அந்த இந்த கோழியை முட்டையிட வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. அடைக்கு இருந்துச்சுன்னா அந்த அடைக்கு இருக்கிற கோழியை அடை குழப்பக்கூடாது. அது தேவையான காலம் வரைக்கும் அடைக்கு இருக்க விடணும் அந்த கோழியை. ஏன்னா ரொம்ப முத்தி முக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கோழி முட்டையிடுறது. இப்போ சத்தம் கூட கேட்கும் கோழி உண்டு. அந்த முட்டையிடும் போது வலியை உணரும். அந்த வலி நேரத்தில் சத்தம் மட்டும் போடும் அந்த கோழி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோழி முட்டையிடுறதுக்காக முயற்சி செஞ்சு கொண்டு இருக்குது. இதுதான் இந்த கோழிக்கு முதல் முதலாக முட்டை இடுது. இப்போ ஆரம்பத்தில் முட்டையிடும் போது ரொம்ப வலிக்கும். அதாவது தொடர்ந்து முட்டையிடும் போதும் வலிக்கும். மெயின் மனிதர்கள் கூட குழந்தைய குழந்தையை பெறும்போது அவர்கள் வலியை உணர்வார்கள். இப்போ மனிதர்களுக்கு வந்தால் மட்டும் வலி, மற்ற உயிரினங்களுக்கு வந்தால் வலி இல்லைன்னு இல்லை, எல்லா உயிர்களுக்கும் வலியோடு தான் இருக்குது. அதனால தான் கோழியாக அதிகமாக முட்டையிட வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதிகமாக முட்டையிடும் போது அந்த கோழியின் ஆயுளும் குறையும். இப்போ இந்த கோழி முட்டையிடறதுக்கு மேலே செஞ்சு கொண்டு இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்குது இந்த கோழி. They feel pain, so pain. Human also can, and also another animals and birds also feeling pain. இதை நான் சொல்லல, இதை சொன்னது வேறு யாரும் இல்லை, ஹிட்லர் தான். ஒரு மிகப்பெரிய மாவீரன் ஹிட்லர். ஹிட்லர்ன்ற ஒருவர் இல்லையண்டா இலங்கை இந்தியா எல்லாம் சுதந்திரம் அடைஞ்சிருக்காது. அதுவும் ஒரு மேண்டா சுபாஷ் சந்திர போஸ் இல்லைன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் இல்லை. ஹிட்லர் இல்லை இல்லையண்டா சுபாஷ் சந்திர போஸின் வெற்றி சாத்தியம் இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த கோழி ரொம்ப பெயின் உணர்வுது, ரொம்ப வலியை உணருது. இந்த உலகம், இந்த பூமி எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. மனிதன் ஆக்கிரமிப்பு செய்கிறானே தவிர இந்த பூமி எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. இப்போ இந்த கோழி முட்டை இடுது. பார்த்தீங்கன்னா முதல் முதலாக முட்டை இடுறதால கொஞ்சம் ரத்தம் வந்திருக்குது. பாருங்க நண்பர்களே, இந்த சொட்டு ரத்தம் வந்திருக்கு இந்த கோழி முட்டையோட. எல்லா உயிரோட வாழ்க்கையும் வலியுடையதுதான். நன்றி நண்பர்களே.